ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் சிவம் சேனல் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மத்தியானம் வந்து மத்தியானம் மாங்கனியம்மன் கோயிலேருந்து லைவ் போட்டோம் பார்த்தீங்களா? இதுதான் எங்கள் வீட்டு பொங்கல் கோலம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாய் சிவம் சேனல் நேயர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மத்தியானம் நம்ம வந்து மாங்கன்னியம்மன் கோயிலேருந்து லைவ் பொங்கல் வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா? இது எங்கள் வீட்டு பொங்கல் பானை கரும்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹாய் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டு கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பொங்கல் பானை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய கோலமும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இருங்க, நம்ம சிவம் சேனல் நேயர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து போகி நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? எப்படி நம்ம கோலம் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஹலோ சொல்லுங்கள். நம்மளுடைய பொங்கல் பானை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, அதில் இருந்து வந்தீங்கன்னா நமக்கு வந்து இன்றைக்கி என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாமா? இன்றைக்கி பாருங்கள், கரும்பு வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், மஞ்சள் கொத்து, இஞ்சி, மஞ்சள் கொத்து எல்லாம் வாங்கின்னு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தோரணமும் வாங்கியாச்சு. நம்ம வீட்டில் பொங்கல் களை கட்டிடுச்சு. தோரணமும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறமா இதுவும் வாங்கியாச்சு.
அடுத்தது பூஜை சாமானுக்கு பொட்டு வைக்கிற வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம சிவம் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு ஹாய் ஹலோ சொல்லுங்கள். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல் பானை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூரியன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி எல்லார் வீட்லேயுமே பொங்கல் பானை பொங்கட்டும், சந்தோஷம் பொங்கட்டும், மகிழ்ச்சியும் பொங்கட்டும், பொங்கலோ பொங்கல் அப்படி சொல்லி எல்லாமே பொங்கட்டும் எல்லார் வீட்லேயுமே. ஓகேங்களா? எல்லாம் கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர், எல்லா கலரும் போட்டு ஆமாம் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து வைக்கிற வேலை தான். அடுத்தது பூஜை சாமானுக்கு பொட்டு, குங்குமம், மஞ்சள் பொட்டு வைக்கிற வேலைய வேலை தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதையும் முடிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். நம்மளோட பார்டர் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மஞ்சள் நான் தடவும் போது மஞ்சளில் என்னென்ன கலந்துன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சளில் வந்து நான் வந்து பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டிருக்கேன். எல்லாமே கலந்து வாசப்படியில் நாம் வந்து தடவிட்டு மேலே கோலம் போட்டிருக்கோம். இது எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து தீய சக்தி எதுவும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, குட் வைப்ரேஷன் வீட்டில் எப்போவுமே இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி மஞ்சள் நான் தடவிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்களும் இதே மாதிரி பண்ணி மேலே அழகாக கோலம் போடுங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நமக்கு என்ன வேலைன்னா பூஜை சாமானுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிற வேலை ஒன்று தான் இருக்குது. அதையும் செஞ்சுட்டா சூப்பராக வேலையெல்லாம் முடிஞ்சிட்டோம். ஓகே, வாங்க அந்த ஒரு வேலையை நம்ம வந்து வச் முடிச்சிடலாம். உங்கள் வீட்டில் எல்லாம் வேலை முடிஞ்சதா சொல்லுங்கள். ஓகே, நம்ம சிவம் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதுக்கு பின்னாடி இங்கே பாருங்கள், சூப்பராக இதுதான் நம்ம வாசலில் கட்டுறதுக்காக வாங்கியிருக்கோம். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? நம்ம சிவம் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து பொங்கலோ பொங்கல் சொல்லலாம். Okay, bye bye, thank you for வாட்சிங்.